تقبل الله منا ومنكم، عيد مبارك علينا وعليكم. صمنا أياما أحلى الأيام، يا ربي أعدها كل الأعوام. صمنا أياما أحلى الأيام.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மானின் வார்த்தை என்றும், நடைமுறைகளில் சிறந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை என்றும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளுக்கு பின்னால் மார்க்கத்தில் புதிதாக புகுத்தப்பட்டவைகள் கர்மங்களிலே மிக மோசமானவைகள் பித்அத்துகள், எல்லா பித்அத்துகளும் வழிகேடுகள், எல்லா வழிகேடுகளும் மனிதனை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று சொன்னவனாக இந்த சொற்பொழிவை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமுக்கு தன்னுடைய வாழ்நாளில் இருக்கின்ற இரண்டு கொண்டாட்டங்கள், இரண்டு சந்தோஷ தினங்கள், நோன்பு பெருநாள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெருநாளும் ஹஜ்ஜு பெருநாள் என்று சொல்லப்படுகின்ற துல்ஹிஜ்ஜா மாதத்தின் 10வது நாளிலும் கொண்டாடப்படுகின்ற இந்த நாட்கள் தான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த நாளுடைய துவக்கத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை கொண்டுதான் ஆரம்பித்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்ற செய்தியை நபித்தோழர்கள் எங்களுக்கு பதிவு செய்தார்கள். அவ்வலு மா நப்தஉ பிஹி அஸ்ஸலாஹ், இந்த பெருநாளுடைய தினத்தை தொழுகையை கொண்டுதான் நாங்கள் ஆரம்பிப்போம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் இந்த பெருநாளை நபி வழியை பின்பற்றி தொழுகையை கொண்டு ஆரம்பித்திருக்கிறோம் என்றால், அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எங்களுடைய சந்தோஷத்தின் உச்சகட்டம் படைத்தவன் ரப்பு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவதுதான் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அடுத்ததாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமி மதீனமா நகர் இருக்கிறதே, சிறந்த மஸ்ஜித் கட்டப்பட்ட இடம் மதீனமா நகர். நபிகளாருடைய மஸ்ஜிதிலே மஸ்ஜிதுன் நபவியில் தொழுவது ஏனைய தொழுகைகளை விட பன்மடங்கு சிறப்புக்குரியது. மக்கமா நகரிலே இருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹராத்திலே தொழுவது ஏனைய இடங்களில் தொழுவதை விட பன்மடங்கு சிறந்தது. ஆனாலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளுடைய தொழுகையை தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது மஸ்ஜிதில் நபிகளார் நிறைவேற்றவில்லை. மாறாக நபிகளாருடைய சுன்னா கசீர் இப்னு சல்த் என்பவருடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற திறந்த வெளியிலேதான் நபிகளார் பெருநாளுடைய தொழுகையை தொழுதார்கள். எந்த அளவுக்கு நபிகளார் வலியுறுத்தினார்கள்? வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பெண்மணிகளும், மாதவிடாய் பெண்மணிகளும், கன்னி பெண்மணிகளும், கூடாரங்களில் மறைந்து வாழுகின்ற, வீட்டை விட்டு வெளியேற விரும்பாத அந்த பெண்மணிகள் கூட திடலுக்கு வர வேண்டும் என்றார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்திலே கேட்டார்கள் நபித்தோழிகள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் சில பெண்களுக்கு அணிவதற்கு ஆடை இல்லை, அவர்களும் வர வேண்டுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பெருநாளுடைய தினத்தில் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த அளவு கவனம் செலுத்தினார்கள் தெரியுமா? ஆடை இல்லாத பெண்களா, வல் துல்பிஸ்ஹா உக்துஹா என்று சொன்னார்கள். தன்னுடைய சகோதரியிடத்தில் ஒரு ஆடையை வாங்கி அணிந்து கொண்டு வரட்டும் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, பெருநாளுடைய தினம் என்பது, இந்த தொழுகையில் கலந்து கொள்வது என்பது ஒரு முஸ்லிம் புறக்கணிக்கின்ற விடயம் அல்ல.
அந்த முஸ்லிம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திறந்த வெளியிலே வந்து அந்த தொழுகையில் கலந்து கொள்வது வலியுறுத்தப்பட்டதாக இருக்கிறது. மாதவிடாய் காலத்து பெண்மணிகள், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? மாதவிடாய் காலத்து பெண்மணிகள் தொழுவது ஹராம், ஆனாலும் பெருநாளுடைய திடலுக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். தொழுகிற நேரத்தில் அவர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த அளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத் பெருநாளுடைய தொழுகை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அந்த பெருநாளுடைய தினத்தை நபிகளார் திடலில் தொழுது ஹயாத்தாக்கியது போன்று நானும் நீங்களும் அந்த சுன்னாவை திடலில் தொழுது ஹயாத்தாக்குகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் உள்ளத்தினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற மனிதர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பெருநாளுடைய தினம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் எதிர்பார்ப்பது என்ன? அன்பார்ந்தவர்களே, ரமலானுடைய மாதத்தில் 30 நாட்கள் நாங்கள் நோன்பு பிடித்தோம். அல்லாஹ் சொல்கிறான், வலிதுக்மிலுல் இத்தா, நீங்கள் ரமலானுடைய மாதத்தில் எண்ணிக்கையை பூர்த்தியாக்க வேண்டும். 29 29 நாளையும் பூர்த்தியாக்க வேண்டும். 30 நாட்களா 30 நாட்களையும் பூர்த்தியாக்க வேண்டும். அதனாலதான் ரமலானுடைய மாதத்தில் ஒருவருக்கு நோன்பு முடியாவிட்டால் ரமலான் அல்லாத நாளையில் அதை கலா செய்து பூர்த்தியாக்க வேண்டும். இது முதல் ரமலானிலே நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். உங்களுக்கு ரமலானுடைய மாதத்தை தந்து அதிலே உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல் குர்ஆனை இறக்கி வைத்து இதுதான் சுவனப்பாதை, இதுதான் சத்தியப்பாதை என்று அல்லாஹ் காட்டி தந்தான் அல்லவா, அதற்காக நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை தக்பீர் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு அந்த அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் அந்த அல்லாஹுவை தக்பீர் செய்யுங்கள் என்று சொல்கிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். படித்தவர்கள், பட்டதாரிகள், ஆட்சியாளர்கள், ஆய்வாளர்கள் என்று இந்த மனித சமூகத்தில் இருக்கின்ற பெரிய ஒரு சமூகம் இருக்கிறது. தன்னை படைத்தவன் யார் என்று புரிந்து கொள்ளாத சமூகம். கல்லுக்கும் மண்ணுக்கும் முன்னால் மனிதனால் உருவாக்கப்பட்ட சிலைகளுக்கு முன்னால், மிருகங்களுக்கு முன்னால் எல்லாம் தன்னுடைய தலையை பணித்து நான் உனக்கு அடிமை என்று சொல்லுகின்ற பெரும்பான்மை சமூகம் இந்த உலகத்திலே வாழுகிற நிலையில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் தேர்வு செய்து நானும் நீங்களும் விரும்பி வராத நிலையில் படைத்தவன் ரப்பு அல்லாஹ் நேர்வழி காட்டினான். பாருங்கள், நீ தலையை பணிக்க வேண்டுமா, நீ சுஜூது செய்ய வேண்டுமா, இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்கின்ற அந்த ரப்புக்குத்தான் என்ற விளக்கத்தை தந்தானே, அந்த அறிவை தந்தானே, அதற்கு நன்றி செலுத்துவதற்குத்தான் இந்த தொழுகை சகோதரர்களே, அதற்கு நன்றி செலுத்துவதற்குத்தான் இந்த தொழுகை. அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் பெரும்பான்மை சமூகம் சந்தோஷத்தினம் வந்தால் அந்த சந்தோஷத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கிறார்கள் சகோதரர்களே? எங்களோடு மனிதனாக பிறந்த தாயை முன்னால் வைக்கிறார்கள், தந்தையை முன்னால் வைக்கிறார்கள், தனக்கு பாடம் புகட்டிய ஆசானை முன்னால் வைக்கிறார்கள், தனக்கு அரசியல் செலுத்துகின்ற அரசியல்வாதியை முன்னால் நிறுத்தி தன்னுடைய தலையை கொண்டு போய் அவனுக்கு சிரம் பணித்து அவனை வணங்கினான். அவர்களுடைய சந்தோஷ தினங்களை கொண்டாடுகிறார்கள். படைத்தவன் ரப்பு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் செய்த அருள் என்ன சகோதரர்களே? பெருநாளுடைய தினமா, உனக்கு சந்தோஷமான நாளா, அந்த ரப்புக்கு நீ சுஜூது செய்துவிட்டு உன்னுடைய சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள் என்று சொன்ன ஒரு மார்க்கம் இந்த மார்க்கம். உங்க இந்த மார்க்கத்தின் பெருமதியை நானும் நீங்களும் விளங்க வேண்டும். இந்த மார்க்கத்தின் பெருமதியை நானும் நீங்களும் விளங்க வேண்டும். தலையை நிமிர்த்தி வாழுகிற ஒரு சமூகமாக இஸ்லாம் என்ற பெயரிலே தான் அல்லாஹ் என்னையும் உங்களையும் வாழச் செய்திருக்கிறான் சகோதரர்களே, என்னையும் உங்களையும் வாழச் செய்திருக்கிறான் சகோதரர்களே. இந்த உலகத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான மனிதர்கள் முஸ்லிம்களாகிய என்னையும் உங்களையும் எதிர்க்கிறார்கள், என்னையும் உங்களையும் எதிர்க்கிறார்கள். எதற்காக தெரியுமா? அவர்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவர்கள் படைப்பினங்களுக்கெல்லாம் தலையை பணிக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய சிரத்தை, எங்களுடைய தலையை படைத்தவன் ரப்பை தவிர யாருக்கும் பணிக்க மாட்டோம் என்று தலை நிமிர்ந்து வாழ விரும்புகிறோம் பாருங்கள். அந்த ரப்பை எங்களுடைய இறைவனாக ஏற்றுக்கொண்டோம் பாருங்கள். இந்த அற்புதமான இஸ்லாமிய வாழ்க்கை நெறியை எங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டோம் பாருங்கள். இதற்காகத்தான் எதிர்க்கிறார்கள் சகோதரர்களே, இதற்காகத்தான் முஸ்லிம் சமூகம் அநியாயம் இழைக்கப்படுகிறது சகோதரர்களே. அந்த இஸ்லாத்தின் பெருமதியை நானும் நீங்களும் விளங்க வேண்டும். இந்த பெருநாளுடைய தினத்தில் அந்த இஸ்லாத்தின் பெருமதியை நானும் நீங்களும் விளங்கவில்லை என்றால் நானும் நீங்களும் பெருநாளை கொண்டாடுவதற்கு தகுதியற்றவர்கள் சகோதரர்களே. எனவே இந்த நோன்பு பெருநாளுடைய தினத்தில் படைத்தவன் ரப்பு அல்லாஹ் என்னை ஒரு முஸ்லீமாக தேர்வு செய்தானே, இந்த உலகத்தை படைத்து ஆளுகின்ற அந்த ரப்புக்கு சுஜூது செய்கிற பாக்கியத்தை தந்தானே என்று அந்த அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிற மனிதர்களாக மாற வேண்டும். இந்த பெருநாளுடைய தினத்திலிருந்து நாங்கள் முஸ்லீமாக வாழ பழக வேண்டும். ரமலானிலே நல்லவர்களாக இருந்தோம், ரமலானிலே முஸ்லீமாக இருந்தோம். ஷவ்வால் தலைப்புறைக்கு பிறகு நாங்கள் இஸ்லாத்தை விட்டுக் கொடுக்க கூடாது. அந்த ரமலானிலே நான் முஸ்லிம் என்பதற்காக, நோன்பாளி என்பதற்காக எதையெல்லாம் செய்தோமோ அதை தொடர்ந்து செய்கிற மனிதர்களாக மாற வேண்டும். அந்த இஸ்லாத்தின் பெருமதியை விளங்கி இஸ்லாத்துக்கு கட்டுப்படுகிற மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை நான் படிக்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தை பேசினால் பேச முடியவில்லை. காரணம் என்ன? பெருநாளுடைய தொழுகையை தொழுதுவிட்டால் நாங்கள் முஸ்லிம்கள் என்று நினைப்பவர்கள் தான் அதிகம். இல்லை சகோதரர்களே, பெருநாள் மாத்திரம் தொழுதுவிட்டு ஒரு மனிதன் முஸ்லீமாக முடியாது. இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை திட்டம் சகோதரர்களே. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எச்சில் துப்புவதிலிருந்து ஆட்சி செய்வது வரையில் எப்படி செய்ய வேண்டும் என்கிற ஒரு வாழ்க்கை திட்டத்தை காட்டி தந்த மார்க்கம் சகோதரர்களே இஸ்லாம் என்பது. ஆனா நானும் நீங்களும் அந்த இஸ்லாத்தை எங்கட வாழ்க்கையில பின்பற்றவர்களாக இல்லை. பெருநாளை தொழுதுட்டோமா நாங்க முஸ்லீம் நினைக்கிறோம். இல்லைங்க, பெருநாள் தொழுது சுவர்க்கம் போக முடியாது. பெருநாள் தொழுது சுவர்க்கம் போக முடியாது. ஒவ்வொரு நாளும் 5 நேரம் நான் ரப்புக்கு சுஜூது செய்வேன் என்று வாழ்கிற முஸ்லிமால் தான் சுவர்க்கம் போக முடியும் என்கிற அந்த அடிப்படையை புரிந்து கொண்டு இந்த பெருநாளுடைய தினத்திலிருந்து அந்த ரப்புக்கு கட்டுப்படுகிற முஸ்லிம்களாக மாறுவோம் என்றால் அதைத்தான் இந்த பெருநாளுடைய தினம் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ற அந்த பாடத்தை மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்திக் கொண்டு முஸ்லீமாக வாழ பழக வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த பெருநாளுடைய தினத்தை நாங்கள் அல்லாஹ் சொன்ன பிரகாரம், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த பிரகாரம் ஆரம்பித்து அந்த ரப்பு எங்களுக்கு காட்டிய அந்த இஸ்லாத்தின் பெருமதியை உணர்ந்து விட்டோம் என்றால் இந்த பெருநாளுடைய தினத்தை நானும் நீங்களும் எப்படி சகோதரர்களை கழிப்பது? எந்த ஒரு கட்டத்திலும் படைத்தவன் ரப்பை நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் தந்த இந்த தினத்தை ஹராமான வழியிலே, பாவமான வழியிலே நானும் நீங்களும் கழித்து அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. மூடி வைத்திருந்த தொலைக்காட்சி பெட்டிகளை எல்லாம் திறக்க ஆரம்பித்து விடுகிறோம் என்றால் இந்த பெருநாளுடைய தினத்தில் நேர காலத்தை ஒதுக்கி சினிமா படங்களையும் நாடகங்களையும் பார்க்க ஆரம்பித்து விடுவோமாக இருந்தால், சினிமாண்டா என்னங்க? சினிமாக்கள் என்பது என்ன? இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் குழி தோண்டி புதைப்பதற்காக இஸ்லாத்தின் விரோதிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். ஒரு அல்லாஹ்வை நம்புகிற ஒரு முஸ்லிம் ஒருபோதும் அந்த சினிமா கலாச்சாரத்துக்கு அடிமையாக மாட்டான். இந்த பெருநாளுடைய தினத்திலே நானும் நீங்களும் எடுக்க வேண்டிய முடிவென்ன? இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக, இஸ்லாமிய விழுமியங்களை உடைத்தறிவதற்காக முஸ்லிம்களை தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் சித்தரிப்பதற்காக உலகத்தில் அரங்கேற்றப்படுகின்ற இந்த சினிமா கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு முஸ்லீமாக மாறுவேன் என்று முடிவெடுக்க முடியுமாக இருந்தால் நாங்கள் இஸ்லாத்தை நேசிப்பவர்கள், முஸ்லிம்களை நேசிப்பவர்கள். உண்ணுங்கள், பருகுங்கள், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, பெருநாளுடைய தினம் அல்லாஹ் வசதியை தந்திருக்கிறானா, வாய்ப்பை தந்திருக்கிறானா? ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்கள், ஹலாலான பானங்களை குடியுங்கள். அல்லாஹ்வுக்காக சகோதரர்களே, ஹராமான மதுபான வஸ்துக்களாக இருக்கலாம், போதை வஸ்துக்களாக இருக்கலாம், புகைத்தல் பழக்கமாக இருக்கலாம். சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு செய்த ஒரு நிஅமத் நாங்கள் முஸ்லீமாக வாழ்வது. ஹராமான எந்த பாவனைக்கும் நான் அடிமையாக மாட்டேன். நான் படைத்தவன் ரப்பை அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டவன் என்று ஹராத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு தினமாக இந்த பெருநாளுடைய தினத்தை நானும் நீங்களும் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த பாடத்தை மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளுடைய தினத்திலே கொண்டாடுகிற அந்த சமூகத்துக்கு, சந்தோஷத்தை விரும்புகிற அந்த சமூகத்துக்கு ஞாபகம் ஊட்டியது என்ன தெரியுமா? ஞாபகம் ஊட்டியது என்ன தெரியுமா? பெண்களைத்தான் விழித்து சொன்னார்கள், யா மஅஷரன் நிசா, பெண் சமூகமே, தஸத்தக்ன, தர்மம் செய்யுங்கள், வ அக்ஸிர்ன ஸதகா, அதிகம் அதிகம் தர்மம் செய்யுங்கள், ஃபஇன்னி ரஅய்துகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், ஏனென்றால் உங்களை நான் அதிகம் நரகத்திலே கண்டேன் என்று சொன்னார்கள். சதக்கா செய்ய வேண்டும், தான தர்மம் செய்ய வேண்டும். அதன் மூலம் இந்த பெருநாளுடைய தினத்தில் நரகத்திலிருந்து எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பெருநாளுடைய தினத்திலே நானும் நீங்களும் பெற வேண்டிய ஆழமான பாடம் என்ன? எதுவெல்லாம் எங்களை நரகத்துக்கு அழைத்து செல்லுமோ அந்த பாவங்களை நான் செய்ய மாட்டேன் என்று முடிவெடுக்க வேண்டும். இந்த இடத்திலே ஒரு சில காரியங்களை மாத்திரம் சுட்டிக்காட்டுகிறேன். இந்த பெருநாளுடைய தினத்திலாவது நாங்கள் மாறவில்லை என்று சொன்னால் இனி மாறுவதற்கான எதிர்பார்க்க முடியாது சகோதரர்களே. முதல் விஷயம், ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு போய் படுகொலியிலே தள்ளுகின்ற மிகப்பெரிய பாவம் என்ன சகோதரர்களே? தன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அந்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அந்த பெற்றோரை கண்ணியப்படுத்தாத பெருநாள் பெருநாள் இல்லை சகோதரர்களே. அந்த பெற்றோருடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்காத பெருநாள் பெருநாள் இல்லை சகோதரர்களே. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நாங்க பெருநாள் கொண்டாடுகிற நேரம் எங்களுடைய பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்களா? எங்களுடைய பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்களா? எதுக்கு கண்ணீர் வடிக்க போகிறார்கள்? ஏன் இந்த மகன் எனக்கு ஒரு ஆடை வாங்கி தரவில்லையே, பெருநாளுடைய தினத்துக்கு ஏண்ட மகன் எனக்கு ஒரு சலாம் சொல்லலையே, பெருநாளுடைய தினத்துல ஏண்ட மகன் ஏண்ட வீட்டுக்கு வரலையே. நஅூது பில்லாஹ், நஅூது பில்லாஹ். சந்தோஷம் கொண்டாடுகிற நானும் நீங்களும் எங்களுடைய தாயுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை புகுத்தவில்லை என்றால், தந்தையுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை புகுத்தவில்லை என்றால், பெருநாளை வைத்து சந்தோஷப்படுவதற்கு தகுதியற்றவர்கள் நாங்கள் என்பதை புரிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வருவோம். ஒரு தாய் என்னதான் அநியாயம் செய்தாலும் அவள் தாய் சகோதரர்களே, என்னையும் உங்களையும் அவர் பெற்றெடுக்க தயாரில்லை என்றால் நானும் நீங்களும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்க முடியாது. எங்களுடைய தந்தை என்ன தவறு செய்தாலும் அவர் தந்தை, மறந்து விடாதீர்கள். அந்த தந்தை முயற்சி செய்திருக்கவில்லை என்றால் நானும் நீங்களும் இந்த இடத்தில் அமர்ந்திருக்க முடியாது சகோதரர்களே. அந்த தாயும் தந்தையும் விரும்பி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும், ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்ததன் விளைவு நானும் நீங்களும் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்றால், இந்த உலகத்துக்கு வருவதற்கு அல்லாஹ் எந்த உறவை காரணமாக வைத்தானோ அந்த உறவை எதிர்த்து விடாதீர்கள், அந்த உறவை குரோதித்து விடாதீர்கள், அந்த உறவில் குரோதம் கொண்டு விடாதீர்கள். இந்த பெருநாளுடைய தினத்தில் அவர்களை தேடிச் செல்லுங்கள். நீங்கள் யாரை சந்திக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை தேடிச் சென்று ஒரு சலாத்தை சொல்லி அவர்களுடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொடுங்கள். இதுதான் உண்மையான பெருநாள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. எங்களுடைய இரத்த உறவுகள், எங்களுடைய இரத்த உறவுகள், தாய் வழி உறவுகள் இருக்கிறார்கள். எங்களுடைய மாமாமார்கள், எங்களுடைய சாட்சி பெரியம்மாக்கள், சின்னம்மா பெரியப்பாக்கள், எங்களுடைய தந்தை வழி உறவுகள் இருக்கிறார்கள். சித்தப்பா பெரியப்பா என்று சொல்லுவோம், சாச்சா பெரியப்பா என்று சொல்லுவோம், மாமி என்று இரக்கமாக அழைப்போம். அந்த இரத்த உறவுகள் மறந்துடாதீங்க. அவர்களை விரோதித்து விட்டு, அவர்களை குரோதித்து விட்டு நானும் நீங்களும் சுவர்க்கம் போக முடியாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிமின், குடும்ப உறவை துண்டித்து நடப்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான் என்று சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, எங்களோடு உடன் பிறந்தவர்கள், எங்களோடு உடன் பிறந்தவர்கள், எங்களுடைய தாய்க்கும் எங்களுடைய தந்தைக்கும் ஒன்றாக பிறந்து இரத்த உறவு நானா காக்கா என்று சொல்வோம், இரத்த உறவு தம்பி என்று சொல்லுவோம், தாத்தா தங்கச்சி என்று சொல்வோம். அந்த உறவுகளை விரோதித்து அந்த உறவுகளோடு சண்டை பிடித்துக் கொண்டு இந்த பெருநாளில் என்ன சந்தோஷப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகரிக்கப்படாது சகோதரர்களே. ஏன்? இரத்த உறவுகளை விரோதித்து விட்டு குரோதித்து விட்டு சுவர்க்கம் போக முடியாது. அன்பார்ந்த பெற்றோர்களே, எங்களுக்கு என்று பிறந்த குழந்தைகள் இருக்கிறார்கள். மகன் என்று சொல்கிறோம், மகள் என்று சொல்கிறோம். ஏதோ மனிதன் அடிப்படையில தப்புகள் தவறுகள் செய்திருக்கலாம். அவர்களோடு பேசாமல் அவர்களோடு சண்டை பிடித்துக் கொண்டு முகத்தை நாங்கள் திருப்பி விடுவோமாக இருந்தால் எங்களுடைய இரக்கத்துக்கும் பாசத்துக்கும் உரிய பிள்ளைகளை விட்டு அல்லாஹ் திருப்பி விடுவான் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை திருப்பி விடுவான். அல்லாஹ்வுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்னிப்பு கொடுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் செய்த தப்பு தவறுகளை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த பெருநாளுடைய தினத்தில் அந்த இரத்த உறவுகளை எல்லாம் சேர்த்து கொண்டு இஸ்லாம் சொன்ன பிரகாரம் சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடி இந்த பெருநாளுடைய கொண்டாட்டத்தின் மூலம் சுவனத்துக்குரிய மனிதர்களாக முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக சகோதரர்களே, நரகத்துக்கு நானும் நீங்களும் சென்று விடக் கூடாது என்றால் இஸ்லாமிய சகோதரத்துவம் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாஸி லயாலின். ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு தன்னுடைய ஒரு முஃமினான சகோதரனை 3 நாட்களுக்கு மேலால் கோபித்து நடப்பது, வெறுத்து நடப்பது ஹலால் ஆகாது என்று சொன்னாங்க. 72 மணித்தியாலம் சான்ஸ் இருக்குதுங்க. ஒரு மனிதன் செய்யற தப்புக்கு, தவறுக்கு, கோபத்தை காட்டுறதுக்கு, வெறுப்பை காட்டுறதுக்கு 3 நாள் அவகாசம் இருக்குது. 3 நாள் தாண்டியும் உள்ளத்திலே விரோதங்கள், குரோதங்கள், வைராக்கியங்களை வைத்து ஃபமாத, அதே நிலையில் மரணித்து விட்டால் தகலன்னார், அவன் நரகம் நுழைவான் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகள், ஈமானிய உறவுகளை விரோதித்து குரோதித்து அவர்களோடு சண்டை பிடித்துக் கொண்டு நாங்கள் முஸ்லிமாக பெருநாள் கொண்டாடிய அர்த்தம் இல்லை. இன்றைக்கோ நாளைக்கோ மரணித்து விட்டால் நரகம் போக வேண்டிய மோசமான நிலை வரும் என்பதை உள்ளத்திலே நிறுத்திக் கொண்டு இந்த பெருநாளுடைய தினத்தில் யாரோடு நாங்கள் கோபித்திருந்தால், யாரை பற்றியாவது வெறுப்பை வைத்திருந்தால் அவரை தேடி செல்லுங்கள் சகோதரர்களே. அவரை தேடி சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு முசாஃபஹா செய்து எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் இந்த பெருநாளை கொண்டாடுகிற பாக்கியத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். முஸ்லிம்களை பற்றிய விரோதம், குரோதம், சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு விட்டு பெருநாள் கொண்டாடி சுவர்க்கம் போக முடியாது என்ற அந்த பாடத்தை படித்து இஸ்லாமிய சகோதரர்கள் எந்த ஜமாத்தில் இருக்கட்டுங்க, எந்த அமைப்புல இருக்கட்டுங்க, உலக விஷயம், சொந்த பிரச்சனைகளில் கோபம், மனஸ்தாபம் இருந்தா அவர்களை தேடி போங்க, ஒரு சலாத்தை சொல்லுங்க, ஒரு முஆனக்கா பண்ணுங்க. அந்த சலாம், அந்த முசாஃபஹா, அந்த முஆனக்கா எங்களை சத்திய பாதையிலே ஒன்று சேர்த்து சுவர்க்கம் அழைத்து செல்லலாம் என்பதை மறந்து விடாமல் இஸ்லாமிய உறவின் சகோதரத்துவத்தின் பெருமதியை இந்த பெருநாளுடைய தினத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடைசியாக சகோதரர்களே, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்கள் நிம்மதியாக தொழுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு உலகத்திலே ஏகப்பட்ட எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சகோதர சகோதரிகள் இப்படி பெருநாள் தொழ முடியாத நிலையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நிம்மதியாக தொழுதோம், நாங்கள் நிம்மதியாக சுஜூத் செய்தோம், நிம்மதியாக சாப்பாடு செய்து சந்தோஷமாக உண்ண வேண்டும் இருக்கிறோம். பெருநாளுடைய தினம் சந்தோஷமாக இருப்போம். அதே நேரம் சிரியாவிலே இருக்கிற எங்களுடைய இஸ்லாமிய உறவுகள், ஆப்கானிஸ்தானிலே இருக்கிற எங்களுடைய இஸ்லாமிய உறவுகள், ஈராக்கிலே இருக்கிற எங்களுடைய இஸ்லாமிய உறவுகள், இன்னும் ஏகப்பட்ட நாட்டிலே இருக்கிற இஸ்லாமிய உறவுகள், இந்த இந்தியாவிலே வடக்கிலே டில்லியிலே இருக்கின்ற எத்தனையோ முஸ்லிம்கள் இந்த ரமலானில் மாத்திரம் சொத்துக்களை இழந்து, உயிர்களை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து இந்த பெருநாளை சந்தோஷமான முறையில் கொண்டாட முடியாத நிலையில் உள்ளத்தில் பல பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், உள்ளத்தில் பல கஷ்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு மிக நெருக்கமான பிரதேசம் காஷ்மீர். அங்கிருக்கிற முஸ்லிம்களால் நிம்மதியாக பெருநாள் கொண்டாட முடியவில்லை, மகிழ்ச்சியாக பெருநாள் கொண்டாட முடியவில்லை. உள்ளத்தில் பலவிதமான பாரங்களை சுமந்து கொண்டுதான் பெருநாள் கொண்டாடுகிறார்கள். அசாம் மாநிலத்தில் இருக்கிற இன்னும் உள்ள பிரதேசங்களில் இருக்கிற முஸ்லிம்கள் தனிமையில் பாதையில் நடக்கவும் அச்சப்படுகிற நிலையிலே வாழுகிறார்கள். படைச்சவன் ரப்பு அல்லாஹ் என்னையும் உங்களையும் நிம்மதியாக வாழச் செய்திருக்கிறான் என்றால் அந்த உறவுகளை மறந்து விடுவதற்காக அல்ல, அந்த உறவுகளை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த பெருநாளுடைய தினத்தில் எங்களால் அவர்களுக்கு முடிந்தது என்ன சகோதரர்கள்? என்ன? ஒரு துஆ செய்வோம், ஒரு துஆ செய்வோம். துஹரிலோ அசரிலோ மக்ரிபிலோ சுஜூதில் விழுந்து அத்தஹியாத்தில் அமர்ந்து, இறைவா, என்னுடைய இரத்த உறவுகள், என்னுடைய இஸ்லாமிய உறவுகள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த முடியாத நிலவுக்கு கஷ்டப்படுகிறார்கள் இறைவா, பலவிதமான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள் இறைவா, அநியாயக்கார ஆட்சியாளர்களினால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் இறைவா, அவர்கள் செய்த தப்பு தவறுகளை மன்னித்து விடு, அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, அவர்கள் சந்தித்திருக்கிற நெருக்கடிகள், சோதனைகள், பிரச்சனைகள் இருந்து அவர்களை விடுவிச்சிடு, அவர்களுக்கும் ஈமானோடு இஸ்லாத்தோடு வாழுகிற அந்த வாய்ப்பை கொடுந்து படைச்சவன் ரப்பு கிட்ட ஒரு துவா செய்வோமாக இருந்தா அந்த முஸ்லிம்கள் படுகிற அந்த கஷ்டத்திலும் துன்பத்திலும் பங்கு கொண்ட மனிதர்களாக நானும் நீங்களும் மாற முடியும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன், உங்களுடைய தெருவிலே வாழுகிற ஒரு முஸ்லிம், உங்களுடைய ஊரிலே வாழுகிற ஒரு முஸ்லிம் கஷ்டப்படுகிறானா, பொருளாதார நெருக்கடியிலே இருக்கிறானா, ஏழையாக இருக்கிறானா, அவர்களுக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள். இந்த நல்ல நாளிலே, இந்த சிறந்த நாளிலே நாங்கள் சாப்பிடுவது போன்று அவர்களும் சாப்பிட வேண்டும், நாங்கள் சந்தோஷப்படுவது போன்று அவர்களும் சந்தோஷப்பட வேண்டும் என்று அவர்களுடைய துக்கங்களிலே, அவர்களுடைய கவலைகளிலே, அவர்களுடைய பொருளாதார நெருக்கடிகளிலே பங்கு கொள்ளுகின்ற மனிதர்களாக நாங்கள் மாறுவோமாக இருந்தால், இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பெருநாளை நானும் நீங்களும் கொண்டாடுவதன் மூலம் படைத்தவன் ரப்பு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்திய அந்த கூட்டத்தில் பெயர் பதித்துக் கொள்ள நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் இந்த பெருநாளை நல்ல முறையில் கழித்து உண்மை முஸ்லிம்கள் என்ற அந்த பட்டத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.